இங்கேயே கீழே ஆன் பண்ணிக்கலாம். சரி, ஆன் பண்ணு.
கொண்டாந்துருக்கிறதுல.
ஆமாம்,
தண்ணி குடிக்கிறியா?
அவங்களுக்கு தான்.
ஆ, நிறைய குழந்தை. டிஃபன் தான் தான் போறாரு காட்டுக்கு.
ஓடுதுங்களா? ஆன் ஆச்சு, ஓடுது.
கேக்குறாரு. இன்னும் வேலை ஆயிடுச்சு. ஆனா
இல்லை இல்லை, அவனை போய் அப்படியே சாப்பிட்டுக்காங்க.
ஓகேவா?
இங்க வந்து சாப்பிட்டுக்கிறாங்களா?
இந்த கிணத்துல தான் இறக்க போகிறேங்க.
அப்படியே இப்ப கிளம்புறாங்களா?
நான் ஆஃப் பண்ணிருக்கா.
ஆ, டீ குடிக்கலாம் வாங்க. Hello friends, J M Tamil Solar Tech அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம், இந்த பக்கம் என்னமா இருக்குது, துறையூர் பக்கம்.
துறையூர்
ஓகேங்களா?
கோம்பை ஊராட்சி,
கோம்பைப்புதூர்ன்ற இடத்துக்கு தான் வந்துருக்குறேங்க. கிணறு பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது.
கீரம்பூர் கீரம்பூர் ஊராட்சி.
கீரம்பூர்
ம், கீரம்பூர் ஊராட்சி. ஓகேங்களா? அந்த இடத்துல தான் வந்துருக்குறேங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய முதல் முறை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு வந்து ஏற்கனவே வந்து இங்கே போட்டு கொடுத்துருக்குற முன்ன ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டு கொடுத்து சூப்பராக வர என்ன ஆகுது. அதுக்கப்புறம் தான் இன்னொரு மோட்டர் போட்டுக்கிறாங்க. ஓகேங்களா? பிஎல்டிசின்றது சக்ஸஸ் தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸை பொறுத்து தான். ஓகேங்களா?
ஹலோ
இதில் வந்து மோட்டர் வந்து தொங்க கரெக்டாக தொங்க விட்டால் போதிக்கும், சேத்துல விடக்கூடாது.
ஹலோ,
ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி இருந்துச்சுன்னா எப்படியும் ரிப்பேரியாக வரல, அது பாட்டு ஓடினே இருக்குது.
இந்த வந்திருந்தா காப்பி வச்சு எடுத்துட்டு வந்தா வரோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரத்தன அப்பாவுக்கு தான் போட்டு கொடுக்குது.
ஆ, இங்க சொல்லிட்டு இருக்காங்க வேலை, அவங்க இதை சொல்லிட்டாங்க, அட்ரஸ் சொல்லியிருக்காங்க அவங்க ஆஃபீஸ்ல.
ஓகேங்களா? பாருங்கள் ஃபுல்லாகவே.
தண்ணி வருது பாருங்க மேலே ஏறி வருது வருது வருது.
ஆ வருதா
தண்ணி வருதா?
வருமா? அப்போ வராம வேலை
ஆ,
ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மூடின்னு இருக்குது.
கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும்.
இப்போ வெயில் அடிக்கல இல்லை,
ஆமாம்,
வெயில் அடிக்கல. ஆ, கீழே விட்ரு கீழே விட்ரு.
தண்ணி வருது.
அப்படியே வீடியோவில் எடுத்து
தண்ணி வருதா?
வீடியோ எடுத்து அங்கே பாபுக்கு அனுப்புங்க,
அனுப்பிச்சுட்ருங்க பையனுக்கு.
ம்
இங்கே அனுப்புங்க, மோட்டரை தொடறேன்.
அப்படியே தூக்கி பிடிங்க, அப்படியே தூக்கி பிடிச்சி
ஆ ஓகே ஓகே.
ஆ
இல்லை எடுத்து அப்படியே எடுத்துக்கோங்க. அங்கே போயிட்டு அந்த பக்கம் எடுத்து
ஆ தண்ணி
சுத்தமாக வெயிலே இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வெயிலே இல்லை. ஓகேங்களா? தண்ணி வருது பாருங்கள். கீழே விடு.
இது கீழே விட்டா நல்லா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு ஊற்றுதுண்ணா.
ஆ
தூக்கி பிடிச்சி அப்படியே எடுத்துங்க. அதுலேருந்து சாப்பிட்டு
காட்டுக்கு தண்ணி தூக்கிட்டு
ம் அப்படி லைட்டு.
வரும் வருங்க, கொஞ்ச நேரம் ஓடினா தானே வரும்.
தண்ணி வருதா?
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மூடின்னு இருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி வேறு புயல் இல்லையா, அதனால் மூடி இருக்குது. அப்பயும் பாருங்கள் தண்ணி வந்துருச்சு. ஓகேங்களா? ரெண்டரை இன்ச்சு டெலிவரி அப்பாவுக்கு தான் போடணும், கிணத்துக்கு போடணும். ஓகேவாம்மா?
ஆ ஓகே.
ஆ எப்பா?
காட்டிட்டீங்களா பாபுக்கு?
ஆ இருங்க இருங்க.
அனுப்பிட்டீங்களா?
ஓகேவாப்பா?
ஆ ஓகே. ஆ ரெண்டு தெரியல இங்க வா.
அப்படியே இருங்க அப்படியே இருங்க.
இப்போ எங்கே போகுதுங்களா அங்கே வீடியோ கால்?
ஆ இங்க வா வா.
இல்லை வீடியோ கால் பண்ணல, இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து முடிச்சுட்டுங்க. பாருங்க மூடின்னு தான் இருக்குது. ஓகேங்களா?
ம் சரி.
மூடி இருக்குது. நூற்றி இதே ஆன் பண்ணிட்டு அப்படி அம்மாவுக்கு இந்த அம்மா தான் ஆன் பண்ண போகிறது, பார்த்துக்கிறது. இங்கே பாருங்க நூற்றி ஒன்று தான் வருது. ஓகேங்களா?
ம்
இதுதான் பிஎல்டிசின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லானது. இப்போ வந்து தண்ணி வந்துனே இருக்குது. ஃபுல்லாக மூடி இருக்குது. தூர் லைட்டாக போட்டிருந்தாலும் பாருங்கள் தண்ணி வருது. ஓகேங்களா? அங்கே பாருங்கள்.
ம் அதான் அதான் வெயில் அடிச்சா ஃபுல்லாக அடிக்கும்.
ம்.
அந்த மோட்ரு மாதிரி அந்த மோட்டரு ஃபுல்லாக அடிக்கும்.
வெயில்னாலே ஓடுறது BLDC மட்டும் தான் ஓடும். ஏசி மோட்டர்லாம் இப்படி ஓடவே ஓடாது, கண்டிப்பாக ஓட ஓடாது சோலாரில். இப்போ உங்களுக்கு ஓகேவாப்பா?
ம் ஓ
ஆ ஓகேவா? தண்ணி வெயில் வரும்போது அவர் ஃபோட்டோ எடுத்தான்னு சொல்கிற ஃபோட்டோ இல்லை, ஒரு ஏக்கரா இருக்குது.
ஓ போதும். இதெல்லாம் உட்காந்து ஒரு ஏக்கர் ரெண்டு.
இதுக்கு வந்து மூணு பேனல் ஐநூற்றம்பது சன் பேண்ட் போட்டுனுக்குறேங்க. ஓகேங்களா? சன் பேண்டு ஐநூற்றம்பது வாட்ஸ் பைபேசல் பேனல் போட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பைபேசல் போட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ப்ரொடக்ஷன் ஆகும்பா.
ம்
கரண்ட் ரெண்டு பக்கம் ப்ரொடக்ஷன் ஆகும். இப்போ வந்து லோ வோல்டேஜ்லேயே ஓடுது. இதுதான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது BLDC. இது ஆன் ஆஃப் மட்டும் பண்ணிக்கோங்க, மேலே ஆன் ஆஃப் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கிணறு வச்சுருக்கிறாங்க, போர் வச்சுருக்கிறாங்க. BLDC கண்டிப்பாக யாருன்னா சொல்லுவாங்க BLDC ஓடாதுன்னு. இவரே போட்டுக்கிற அப்படி ஒரு வருஷம் மேலே ஆயிடுச்சு, ஓடின்னு தான் இருக்குது. அதெல்லாம் பொய். BLDC ஃபேன் வந்துச்சு இல்லை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறும். எல்இடி லைட் வந்துச்சு, அந்த மாதிரி எல்லாமே மாறும். ஃபியூச்சர் எல்லாமே சோலார் போட்டு தான் ஆகணும். ஓகேங்களா? கரண்ட்டை நம்பிலாம் யாரும் இருக்க முடியாது. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்காங்க சோலாருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
என்னால் தெரிஞ்சது, என்கிட்ட சோலார் போடணும்னு சொல்ல, இது உண்மையாக நடக்கிறது. ஓகேங்களா? நிலக்கரி தட்டுப்பாடு நிறையா இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு பேனல் வாங்கி யாருக்குன்னா ஒரு ஒரு யூஸ் பண்ணிக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா க கம்மியாக இருக்குது. பதினொன்று ஐநூறு, பன்னெண்டு ஐநூறு, பதிமூணு இந்த மாதிரி வந்து பேனல் நிறைய மாடல் இருக்குது. அதுலேயே நிறைய குவாலிட்டி இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன பண்ணுறீங்க, ஏன்னா ஆன்லைனில் பதினோராயிரம் ரூபாய்க்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க இவங்களா, அப்படிலாம் இல்லை. அதுலேயும் செல்லு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. A grade cell, B B grade செல்லுன்னு இருக்குது. அதெல்லாம் முழுசாக சொல்லின்னு உக்காந்துக்க முடியாது. ஏன்னா வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாது. எத்தனையோ இடத்துல நிறைய பேர் விற்பாங்க. ஓகேங்களா? அதுலேயும் நிறைய குவாலிட்டி இருக்குது நான் பார்த்ததுல. அது முழு வீடியோ போட்டோம்னா சரி எல்லாருக்கும் பிரச்சனை. ஓகேங்களா? அடுத்த வீடியோ செஞ்சுக்கிறோம். நான் உங்களுக்கு ஜெயமாசி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். யாரோ ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆயில் மோட்டர் இப்பயும் வச்சு ஓட்டினுக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்பதாயிரம் ரூபாய் வச்சு. ஓகேங்களா? ஒரு எண்பத்தி ரெண்டாயிரம் எண்பத்தி மூணாயிரம் போட்டால் ஃபுல்லாக போட்டுக்கலாம். ஒயர் பைப்பெல்லாம் சேர்த்து ஒரு எண்பத்தி ரெண்டாயிரம் எண்பத்தி மூணாயிரம் வந்துருக்கும். ஓகேங்களா? நீங்கள் கேட்பீங்க எவ்வளோ ஆச்சுன்னு. மூணு பேனலு, டிரைவு, பைப் எல்லாம் சேர்த்து ஒரு எண்பத்தி ரெண்டாயிரம் வந்துருக்கும். ஓகேங்களா? அடுத்த வீடியோ செஞ்சுக்கணும். நான் உங்களுக்கு ஜெயமாதி. பிடிச்சிருந்தா லைக் பண்ண, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. இங்கே வந்து நிறைய காடு தான் இருக்குது. எங்கள் ஏரியாவெல்லாம் அழிச்சிட்டாங்க. செமையாக மழை பெய்யுது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இங்கே வந்ததெல்லாமே. நான் அப்படியே வீடியோவில் காட்டுறேன். தண்ணி எவ்வளோ பே மழை பெய்யுது பாருங்க. ஏன்னா வந்து விவசாயத்தை அழிஞ்சிருச்சுன்னா யாருமே இருக்க மாட்டீங்க. ஓகேங்களா? அதனால் வந்து விவசாயத்தை பாதுகாத்தவங்க இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு தான் இப்போ இதை போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆன பின்னாடி தான் திருப்பி இன்னொன்று போட்டுனுக்குறாங்க. அது மாதிரி வந்து குவாலிட்டி நல்லா இருக்கணும், இப்படி இருக்கணும். உப்பு தண்ணி இருந்தால் சீக்கிரமாக அடி வாங்கும். ஓகேங்களா? உப்பு தண்ணி இல்லைன்னா அது பாட்டுக்கு ஓடி கிடக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா மோட்டருமே உப்பு தண்ணியில் அடி வாங்கும், அது உங்களுக்கும் தெரியும். ஓகேங்களா? பாய்.
உப்பு தண்ணி வந்து அடி வாங்கும்.
பார்த்து கீழே பார்த்து ஊற்றுங்க காலை.
ம்
கேணி எவ்வளோ தண்ணி.
இங்கே தூக்கி பிடிக்கிறேன், தூக்கி பிடிக்கட்டுமா?
ம்.
அதே கிடையாது. ஏழை ஒன்பது.
வர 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 எரியுது. வா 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 வா. இது வேலை அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
அவ்வளோதான்,
ஆ.
அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. சன் பேண்ட் பைபேசல் பண்ணி ஏ கிரேட் செல். ஓகேங்களா? ஏ கிரேட் செல் தான் பி கிரேட் செல்னு இதை ஒன்று சொல்லி கிடக்குறான்னு நினைக்காதீங்க. இதில் நிறையா டெக்னிக்கலோ இல்லை நிறையா இருக்கும், அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஓகேங்களா? இதுலேயும் லோ வோல்டேஜில் ஃபுல்லாக மூடி இருக்கும் போதும் இதில் ப்ரொடியூஸ் ஆகுதுன்னா அப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். மோனோகிறிஸ்டல் புது டெக்னாலஜியில் நிறைய இன்னும் மாறும். இந்த இது மட்டும் வராது, இன்னும் கொஞ்சம் மாறும். பேனல்லாம் இன்னும் நிறைய டெக்னிக்கலாக வரும். அப்போ வந்து இன்னும் ப்ரொடியூஷன் ஆகும் லைட்டாக இருந்தாலும்.
நல்லா சிமெண்ட்டு போட்டால் தான் நல்லா பிடிக்கும்.
ஓகேங்களா? புரோதர கதிர்கள் வந்து பட பட்டா பதியும் இது ப்ரொடியூஷன் ஆகும். ரெண்டு பக்கம் இருக்கிறதுனால ஒரு பிரச்சனை இல்லை.
இந்த பக்கம் நெல்லு காடு, அந்த பக்கம் ஏரி.